விஜய் தொலைக்காட்சியில் cook with Comali season five முடிஞ்சு போச்சு. அடுத்ததாக பிக் பாஸ் சீசன் எயிட் ஆரம்பிக்க போகுது. ரசிகர்கள் மத்தியில் அதிக அஹ், வரவேற்பு, அதிக எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த நிலையில் வந்துட்டு இன்னும் ஒரு புத்தம் புதிய நிகழ்ச்சி தான் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. Cooking வித் விஜய் ஸ்டார்ஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி தான் இது. வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ. ஸோ இந்த ஸ்பெஷல் ஷோ வந்து கூடிய சீக்கிரமே வரவிருக்கு. அண்ட் இந்த ஒரு ஸ்பெஷல் ஷோவை யார் தொகுத்து வழங்குறாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேலே ஆகுது இந்த ஒரு காம்போவை நம்ம வந்து பார்க்குறதுக்கு. வேற யாரும் இல்லை, ஜாக்லின் மற்றும் ரக்ஷன் இந்த இருவர் தான் வந்து அந்த ஸ்பெஷல் ஷோவை வந்து தொகுத்து வழங்குறாங்க. ஸோ ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்புகள் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த ஒரு cooking star, அதாவது இந்த ஒரு cooking ஸ்பெஷல் ஷோக்கு வந்துட்டு யார் ஜட்ஜ் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, as usual chef Dhamu sir மற்றும் ம மாதம்பட்டி ரங்கராஜ் சார் தான் வந்து இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.